Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
நம்பர் டூ ரெண்டு படங்கள் உருவாக இருக்கு அப்படின்னு. சோ முதல் படத்தை இயக்க போறது நம்ம ஃபோக் மார்லி antonydasan அவர்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். சோ ப்ரொடக்ஷன் நம்பர் டூ ரெண்டாவது படத்தை இயக்க போறது யாரு அப்படின்றது வந்து இப்ப சொல்றேன். ஆஹ் இயக்குனர், அதாவது கமர்ஷியல் கிங் அப்படின்னு நம்மளால் அழைக்கப்படுற பி வாசு அவர்களுடைய கோ டைரக்டரா இருக்கக்கூடிய சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க. அவங்க இந்த மொமெண்ட்ல நம்மளோட ஜாயின் பண்ண முடியல. மீன்வைல் அவங்க ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. படம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான லொகேஷன் பாக்குற ஒர்க்குக்காக கொச்சின் போயிருந்தப்போ ஃபிளைட் மிஸ் பண்ணிட்டாங்க. சோ நம்ம கூட ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்டோட அடுத்தபடியாக Globe Nexus program manager miss Pavithra அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பவித்ரா. குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த டேலண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சிங்கிங், ஆக்டிங், டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போயிட்டு குளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுலேயே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நைன் ஒரு டீமாக இருந்தால் thousand four double nine payment பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம். அண்ட் இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சினி ஃபீல்டில் வரணும்னு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். So happy Pongal, thank you.
அடுத்தபடியாக பாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான ஃபோக் மார்லி antonydasan அவர்களை பேச அழைக்கிறேன்.
அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை, ஊடகத்துறை, சோசியல் மீடியாவைச் சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன். அதாவது நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன், மண்ணில் குமிச்சு போட்டு உட்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு, இன்னைக்கு நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுகிறேன். ஒரு பாடகனாக, ஒரு கூத்து கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். அடுத்து இசையமைப்பாளரும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம். இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டுறேன். கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன், ரசிகர்களை வேண்டிக்கிறேன். சிறப்பான ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குளோப் நெக்ஸஸ். இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்திருக்கிற இந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில் டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு பாதை, சரியான பாதை. இந்த திரையில வந்து நம்ம முகமும் தெரியாதா, நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம். இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு வாங்க. இதில் முதல் ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்று அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படத்தோட பேர் என்ன, எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை. இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு சரியான பாதையாக நான் நினைக்கிறேன். இந்த பாதையில் நானும் ஒருவனாக இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட சேர்ந்து ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துங்க. வாய்ப்பு தந்த குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
ஏதாவது ப்ரொடியூசர் கிட்ட கம்பெனியில் சொன்னீங்களா? அவங்க ஏற்றுக்கலையா? திடீர்னு இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஏற்றுக்கிட்டதுனால தான் இங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன். நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கதையும் சொன்னேன், நான் பண்ணி வச்சிருக்க பாடல்களையும் காட்டினேன். நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம். நான் ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவன். நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேற தளம். அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு பிடிச்சதுனால தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
இதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருக்கீங்க, child artist, teen, senior artist, singer, solo பர்ஃபார்மன்ஸ்னு. First prize வந்து அஞ்சு லட்சம்னு அறிவிச்சிருக்கீங்க. இது எல்லாத்துலேயுமே தனித்தனி கேட்டகரி அஞ்சு லட்சமாக கொடுக்க போறீங்களா, இல்லை ஒட்டு மொத்தமாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போறீங்களா?
இல்ல, ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா பிளஸ் டைட்டில் வின்னரா வரவங்களுக்கு தான் அது அஞ்சு லட்ச ரூபா பிளஸ் வந்து அவங்களுக்கு மூவில நடிக்க போற சான்ஸும் தரும். ஆனா சோலோ டான்ஸுக்கு மட்டும் ஒரு பிரைஸ் மட்டும் தான், அதுல நாலு வராது, ஒரு பிரைஸ் தான். அதுல ஆனா ஒன் லேக் ஒரே prize winner one lakh plus movie chance கொடுக்குறோம்.
உங்க படத்துக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, இல்ல வெளி படங்களும் சான்ஸ் வாங்கி தருவீங்களா?
எங்களோட ப்ரொடக்ஷன்ல வர மூவிஸ்ல அவங்களுக்கு சான்சஸ் உண்டு.
உங்க வெளி படம்.
நீங்க பண்ண மாட்டீங்க? ஏன்னா உங்களை நம்பி வந்திருக்காங்களே எல்லா ஆர்டிஸ்டும் இதுல.
இல்ல சார், அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்க வந்து இன்னும் இந்த மாதிரி ப்ரொடியூஷன் கம்பெனி கூட வந்து நாங்க டைஅப் பண்ணுவோம். ஸோ அந்தந்த படத்துக்கு அவங்கள யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் நாங்க எடுத்து பண்ணுவோம். ஸோ யாருக்கும் வந்து திறமை வந்து நாங்க ஒதுக்கிட மாட்டோம். எல்லாருமே யூஸ் பண்றதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சீசன் டூ இந்த மாதிரி சீசன் வைஸ் போகும்போது அவங்களுக்கு அதில் யூஸ் பண்ற மாதிரி பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பா.
இது எந்த சேனல்ல ஒளிபரப்ப போறீங்க?
ஸோ இது
ஏன்னா ஒரு ஒரு விஜய் டிவியோ சப்போஸ் எடுத்துங்களேன், அதுல போனா வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவங்க நட்சத்திரமா மின்றாங்க. நீங்க டைரக்டா குளோபல் நெக்ஸஸ்னு வரும்போது எப்படி மற்றவங்க அவங்களுக்கு காட்டுவீங்க? ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்ன்றது உங்க மேலே போட்டு நீங்க பார்க்க போறீங்க ஜட்ஜஸ் வச்சு. இது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வைக்க போறீங்க?
அதுதான் சார், இது எப்படி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஃபைனல் ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குளோப் நெக்ஸஸோட யூடியூப் சேனலில் லைவ் ப்ரோக்ராமாக ஃபினாலே அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ இது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நாங்கள் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சிருக்கோம். அதில் எப்படி பண்ண போகிறோம், என்னென்ன இது இருக்குது எல்லாமே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
சோசியல் மீடியா தான் சார் இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இருக்கு. நீங்களே சோசியல் மீடியா தான் கூப்பிட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த கேட்டகரி வந்து சோசியல் மீடியா தான் நாங்கள் போட போறோம் அப்படின்னு. அவன் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஃபேமஸா இருக்கானே, இதுக்கு வரணும்னு எப்படி அவன் வருவான்?
இல்லை சார், சோஷியல் மீடியாவில் போடுறோன்னா அப்படி இல்லை சார், நம்ம பண்ணுற ஈவெண்ட்டில் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம், அவங்களை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் தான் சொல்கிறேன். சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க திருப்பி சோஷியல் மீடியாவில் போடல.
இல்ல இல்ல ஆக்சுவலாக நான் அதுக்கு சொல்ல வரல, ஆல்ரெடி அவங்க ஃபேமஸா இருக்காங்களேன்னு சொல்ல வரேன். இப்போ இன்ஸ்டால ஃபேமஸா இருக்கிறாங்க, டிக்டாக்ல இருந்தாங்க, அவங்களாம் இப்போ வந்து சினிமாவுக்கு அதை வச்சே எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களும் எதுல போடுவீங்கன்னு கேட்கும்போது யூடியூப் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லை சார், அந்த ப்ரோக்ராமை யூடியூப்ல போடுவோம். படம் எடுக்கிறது அவங்க வின் பண்றது எல்லாமே படத்துல சான்ஸ் கொடுத்து எப்பயுமே படம் ரிலீஸ் பண்ற மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம ஃபைனல் ஈவெண்ட்டை யூடியூப்ல டெலிகாஸ்ட் பண்றோம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஃபர்தர் சான்ஸ் நம்ம இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்ல அதை பத்தி எப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த இந்த இதுல எல்லாருக்குமே கொடுப்பீங்களா? இந்த ப்ரோக்ராம் உங்க குளோபல் நெக்ஸஸ்ல ரிஜிஸ்டர் பண்ற அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாம மொத்த பேருக்கும் கொடுப்பீங்களா?
அதுதான் சார், இப்போ நம்ம ரெண்டு ப்ரொடக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம கூட யாருன்னா ப்ரொடக்ஷன்ல வந்து ஜாயின் பண்றாங்க, டைரக்ஷன்ல ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கும் சேர்த்து இந்த சான்சஸ் வந்து தருவோம் நாங்க.
சார், இதுல ஸ்னேகாவோட பங்கு என்ன சார்? இந்த இதுல ஸ்னேகாவோட பங்கு வெறும் அம்பாசிடர் மட்டும்தானா, இல்ல அவங்க படத்துல நடிக்க போறாங்களா? அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கீங்களா?
இல்ல, அவங்க இந்த ப்ரோக்ராம்க்கான அம்பாசிடர் பிளஸ் ஃபினாலே ஈவெண்ட்டுக்கு மேம் கண்டிப்பா வருவாங்க.
இல்ல அவங்க இன்னைக்கு வந்திருக்கலாமே, கூப்பிடல.
அவங்களோட பிஸி ஷெடியூல்ல அவங்களுக்கு டைமிங் இல்லை, அதனால வரல. அடுத்தடுத்த ஈவெண்ட்ல கண்டிப்பா அவங்க வருவாங்க. ஃபினாலே ஈவெண்ட்ல கம்பல்சரி அவங்க இருப்பாங்க மேம்.
ஓகே.
antonydasan சார் எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க டைரக்டரா? அவர் சாங் பாடுவாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கதையை அவர் எப்படி கதை பண்ணுவாரு, கதை உங்ககிட்ட சொன்னாங்களா? ஆல்ரெடி எப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க டைரக்டரா அவரை?
இல்லை சார், இது வந்து செலக்ட் பண்ணது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி. நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் தான், டைஅப்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவரை செலக்ட் பண்ணது எல்லாமே ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். நம்ம இவங்க கூட வந்து டைஅப்ல இந்த குளோப் நெக்ஸஸும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் ஜாயின் பண்ணி இந்த ப்ரோக்ராமை பண்றாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் அவரை செலக்ட் பண்ணது சார்.
antonydasan செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கீங்க.
எல்லாருமே செலக்ட் பண்ணி தான் சார் எடுக்க முடியும். திறமை இருக்கவங்கள நம்ம வெளிக்கொண்டு வரது தானே சார் நம்மளோட இது.
Thank you, thank you.